ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிவா அயலி சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரொமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் அந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சிவாவும் அயலியும் தான் காட்டுறாங்க. அப்போ வந்து அவங்க வந்து மோனிகா பேசுனது எல்லாத்தையும் கேட்டுட்டு இருக்கவும், அடுத்ததாக மோனிகாவிட்ட வந்து அயலி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அங்கே பாரு, நான் இருக்கிற வரைக்கும் இந்திராணி குடும்பத்தை உன்னால் எதுவுமே செய்ய முடியாது அப்படிங்கவும், அப்படியே அதையும் தான் பாத்துறலாம் அப்படின்னு சொல்லிட்டு மோனிகா சிரிச்சுட்டே போகவும், இப்போ இந்திராணி வந்து நினைக்கிறாங்க, இந்த மோனிகா கண்டிப்பாக சும்மா இருக்க மாட்டா, அவள் அடுத்தது ஏதாவது ஒரு பிரச்சனையை கண்டிப்பாக பண்ண தான் போறா, இப்போ என்ன பண்ணுறதுக்கோ தெரியலன்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டத்தோட இருக்கவும், எங்கே பார்த்தோம்னா வந்து அது எல்லா பிரச்சனையும் நினச்சி உதய பெருமாள் அப்படியே நெஞ்சு பிடிச்சிட்டு கீழே விழுறதுக்காக போறாரு. அப்போ உடனே வந்து இந்திராணி வந்து அவங்க பிடிக்கிறாங்க. அந்த சத்தம் கேட்டு உடனே பார்த்தோம்னா அவங்க சிவா அயலி எல்லாருமே வந்துருவோம். அப்பா அவங்களுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு ஓடி வரவும், உடனே கபிலன் வந்து அவங்க சிவாவை போட்டு திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தா எங்க அப்பாவை பார்த்து நீ அப்பா அப்பான்னு சொல்லி கூப்பிட்டுட்டு இருப்ப, இங்க பாரு, இதுக்கு மேலே இப்படிலாம் நீ வந்து உறவை கொண்டாடிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் நான் சும்மா இருக்க மாட்டேன் அப்படிங்கவும், அப்போ இந்திராணி வந்து சொல்றாங்க, என்ன நிலைமையில நீ இப்படி சண்டை போட்டுட்டு இருக்கடா, கொஞ்சம் அமைதியாரு அப்படிங்கவும், இப்போ செல்வநாயகி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்க பாரு இந்திராணி, உனக்காக தான் இவ்வளோ பிரச்சனை நாங்கள் பொறுத்துக்கிட்டு இருக்கிறோம், இவனுக்கு அப்பான்னு கூப்பிடுறதுக்கு என்ன உரிமை இருக்குது, இவன் ஒழுங்கு மரியாதையா இனிமேல் சாருன்னு தான் சொல்லி கூப்பிடணுமே தவிர அப்பான்னு சொல்லி கூப்பிடக்கூடாது அப்படிங்கவும், உடனே வந்து சிவாவும் சரி நான் வந்து சாருன்னே சொல்லி கூப்பிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கண்கலங்கி அழுதுட்டு இருக்கவும், அடுத்து உதய பெருமாள் இந்த பிரச்சனையில நினைச்சு அப்படியே அவங்க கண்கலங்கி அழுதுகிட்டு இருக்கிறாங்க. இப்போ இந்திராணி வாங்க சித்தப்பா நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம் அப்படிங்கும்போது, இல்லம்மா பரவாயில்லம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்படியே உட்காந்துருந்தாங்க. அடுத்தவங்க பார்த்தோம்னா பொன்னி அழுதுகிட்டு இருக்கவும், இப்போ கபிலன் வந்து பொன்னியை அடிக்கிறதுக்காக போகவும் கரெக்டாக அங்கே சிவா வந்து தடுத்து நிறுத்துறாங்க. அப்போ கபிலன் வந்து சொல்றாங்க, உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தா என் கையை நீ வந்து நிறுத்துவ அப்படின்னு சொல்லும் போது, என் தங்கச்சியை நான் அடிப்பேன் என்னமோ பண்ணுவேன், உனக்கு என்ன உரிமை இருக்குது அப்படிங்கும்போது, இங்கே பாரு அவள் உனக்கு மட்டும் தங்கச்சி கிடையாது, எனக்கும் ஒரு தங்கச்சி மாதிரி தான் அப்படின்னு சொல்லவும், என்னது தங்கச்சி மாதிரியா, இங்கே பாரு இந்த விஷயத்துல நீ தலையிட்டு இருக்காது அப்படிங்கும்போது, உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் இந்த மாதிரிலாம் நீ சுற்றிக்கிட்டு வந்து இப்படி ஒரு பிரச்சனையோட நீ வந்திருப்ப அப்படின்னு கபிலன் வந்து பொன்னியை போட்டு திட்டவும், இப்போ பொன்னி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, நீ எதுக்காக இந்த மாதிரிலாம் நீ பேசிட்டு இருக்கிற, நீ எனக்கு அண்ணனா பிறந்ததுக்கு விட எனக்கு சிவாவே வந்து அண்ணனா எனக்கு இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லவும், கபிலன் வந்து பொன்னியை பார்த்து அவங்க திட்டிக்கிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. சிவா பார்த்து முறைச்சு பார்த்துட்டே போகவும், அப்போ உடனே பொன்னி வந்து அழுதுகிட்டு இருக்கவும் சிவா வந்து ஆறுதல் சொல்றாங்க, பொன்னி நீ அழாத பொன்னி, இந்த பிரச்சனையிலேருந்து எப்படியாவது உன்னை நான் வெளியே கொண்டுட்டு வரேன் அப்படின்னு சொல்லவும், அப்போ உடனே பொன்னி பார்த்தோம்னா அவங்க சிவாவை கெட்டி பிடிச்சிட்டு அவங்க அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. இதை பார்த்துட்டு அயிலையும் கண்கலங்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ சிவா வந்து சொல்றாங்க, பொன்னி இந்த அண்ணியும் அண்ணனும் இருக்கிற வரைக்கும் நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் பொன்னியும் வந்து கொஞ்சம் தைரியமா இருக்கிறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா மோனிகாவை தான் காட்டுறாங்க. இப்போ மோனிகா வந்து இந்திராணியும் அயிலையும் நம்ம கிட்ட எந்த அளவுக்கு திமிருதனமா பேசினாங்க, அவங்கள பழி வாங்காம நான் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மோனிகா பார்த்தோம்னா அவங்க நேராக ஸ்டேஷனுக்கு போய் இந்த ஆதாரத்தை அவங்க கொடுக்கவும், அவங்க பார்த்தோம்னா அந்த ஆதாரத்தோட நேராக பொன்னியை வந்து அரெஸ்ட் பண்றதுக்காக அவங்க வீட்டுக்கு வராங்க, இந்திராணியோட வீட்டுக்கு. அப்போ இந்திராணி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, எதுக்காக இப்போ அங்கே வந்திருக்கிறீங்கன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், எங்களுக்கு உங்க தங்கச்சியை நாங்கள் அரெஸ்ட் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லவும், எந்த ஆதாரம் இருக்குன்னு சொல்லி கேட்கும்போது எல்லா ஆதாரத்தோட தான் நாங்கள் அரெஸ்ட் பண்றதுக்காக வந்திருக்கிறோம் அப்படிங்கிறாங்க.
உடனே என்ன ஆதாரம் இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் ஸ்டிக்கில் வந்து அவங்களுடைய கைரேகை தான் இருக்குது, அவனை அடிச்சு போட்டு ஸ்டிக்கில் அப்படின்னு சொல்லவும் இந்த ஆதாரத்தை வச்சு தான் நாங்கள் வந்து அரெஸ்ட் பண்ணதுக்காக வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பொன்னியை அரெஸ்ட் பண்ணுறதுக்காக அவங்க பேசிட்டு இருக்கவும் அடுத்து பார்த்தோம்னா பொன்னி வந்து பயந்து போய் நின்றுட்டு இருக்கிறாங்க. அப்போ உதயபெருமாள் சொல்றாங்க, என் பொண்ணு இந்த மாதிரிலாம் தப்பு பண்ணியிருக்க மாட்டா, நான் சொல்றதை கேளுங்க, என் பொண்ணை விட்டுருங்க சொல்லிட்டு கெஞ்சிட்டு இருக்கும் போதே அடுத்துங்க பார்த்தோம்னா அயலி சிவாவை தான் காட்டுறாங்க. அப்போ என்ன நடந்துச்சுன்னு தெரியலன்னு சொல்லிட்டு அவங்க நேராக பார்த்தோம்னா இதுக்குள்ள எல்லா விசாரணையும் அவங்க விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க. அப்போ பொன்னி சொன்ன சில விஷயங்களை வச்சும் அந்த பார்ட்டியில் என்ன நடந்திருக்கு, யார் யாரெல்லாம் வந்து பொன்னிக்கிட்ட ரொம்ப நெருக்கமாக இருந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயத்தையும் வீடியோ ஃபுட்டேஜ் மேலே எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு தாங்க. அப்போ அயலிக்கும் சிவாவுக்கும் ஒருத்தர் மேலே தான் சந்தேகம் வருது. இவனை பிடிச்சிட்டாக்கி நம்மளுக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு அயலி சிவாவும் அவரை பார்க்கறதுக்காக போகும்போது அவர் பார்த்தோம்னா இவங்களை பார்த்ததுமே என்ன நீங்கள் யார் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், என்னடா என்ன ஏதுன்னு கேட்டுட்டு இருக்கிற, பொன்னியோட விஷயத்துல நீ தானே இந்த மாதிரி தலையிட்டு இருக்க அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே அவங்க ஓட ஆரம்பிச்சிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா அயலி சிவாவுக்கும் வந்து இவன் தான் ஏதோ பண்ணியிருக்கிறான்னு சொல்லிட்டு அவங்கள மடக்கி பிடிச்சிருந்தாங்க. மடக்கி பிடிச்சதுமே சிவா வந்து பலார் பலார்னு ரெண்டு அறையை விடுறாங்க. அப்போ அவர் நடந்து எல்லா விஷயத்தையும் சொல்லிடவும் அடுத்துங்க பார்த்தோம்னா வந்து போலீஸ்காரங்க அவங்க பொண்ணையை அரெஸ்ட் பண்ணி அவங்க கூட்டிட்டு போறாங்க. அப்போ செல்வநாயகியும் உதய பெருமாள் இந்திராணி எல்லாருமே வந்து கலங்க ஆரம்பிச்சிருந்தாங்க. ஐயோ இப்படி நம்ம விட்ட பொண்ணு இப்படி வந்து கூட்டிட்டு போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பதட்டம் அடையவும் அப்போ செல்வநாயகி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என் பொண்ணு தப்பு பண்ணியிருக்க மாட்டா, தயவு செய்து என் பொண்ணை விட்டுருங்க அப்படின்னு சொல்லி அவங்க கெஞ்சிட்டு இருக்கவும் அப்போ வெளியே வரும்போது மோனிகாவை தான் காட்டுறாங்க. மோனிகா வந்து இந்திராணி பார்த்து சிரிச்சிட்டு இருக்கிறாங்க. என்ன இந்திராணி, இதுக்கெல்லாம் காரணம் நான் தான் எல்லா ஆதாரத்தையும் அவங்ககிட்ட கொடுத்துட்டேன், இப்போ என்னை பத்தி உனக்கு புரிஞ்சிருக்குமே அப்படின்னு சொல்லி அவங்க பேசிட்டு இருக்கவும் அடுத்து இந்திராணி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அங்க பாரு தேவையில்லாம என்ன பழி வாங்குறேன்னு சொல்லிக்கிட்டு என் தங்கச்சி மேல இந்த மாதிரிக்கெல்லாம் நீ பொய்யான ஒரு புகாரை நீ சுமத்தி இருக்கிற அப்படிங்கும்போது நான் ஒன்றும் பொய்யான புகாரெல்லாம் சுமத்தலையே, நான் உண்மையை தான் சொல்லியிருக்கிறேன் அப்படிங்கவும் அடுத்து பொன்னியை வந்து ஜீப்ல ஏத்துறதுக்காக போகும்போது பொன்னி அழுதுகிட்டே போறாங்க. கரெக்டான நேரத்துல சிவாவும் அயிலையும் வந்து தடுத்து நிறுத்துறாங்க. நீங்க நிறுத்துங்க அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து எல்லாருமே திரும்பி பாக்குறாங்க. பார்க்கும்போது அயிலி சிவாவும் அந்த அவரை வந்து அழைச்சிட்டு வராங்க. உடனே வந்து அயிலி சொல்றாங்க, இது எல்லா பிரச்சனைக்கு காரணம் அந்த நிக்கிறானே இவன் தான், பொன்னிக்கும் அந்த அதாவது அந்த கதை முடிஞ்சதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, அவருடைய கதையை முடிச்சது இந்த நிக்கிறானே இவன் தான் அப்படின்னு சொல்லவும் இதை கொஞ்சமே எதிர்பார்க்காத எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே வந்து போலீஸ்காரங்க வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்னம்மா சொல்லிட்டு இருக்கிறேன்னு கேட்கும்போது என்ன பார்த்துட்டு இருக்கிறா, எல்லா உண்மையும் என்கிட்ட சொன்ன அவர்கிட்ட எல்லா உண்மையும் சொல்லு அப்படிங்கவும் உடனே அவரு எல்லா உண்மையும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு எல்லா காரணம் நான் தான், எனக்கு அவனுக்கு பிடிக்காது, அதை வந்து பொன்னியை வச்சு நான் பயன்படுத்தி பொன்னியை விட்ட வந்து அவன் கலாட்டா பண்ணனா, அந்த கலாட்டா பண்ணும்போது பொன்னி வந்து அவனை அடிச்சுக்கிட்டு போயிட்டா, ஆனா அதை நான் எனக்கு சாதகமா பயன்படுத்தி அவனுடைய கதையை நான் தான் முடிச்சேன் அப்படின்னு எல்லா உண்மையும் சொல்றாங்க. இதை கேட்டதுமே உடனே வந்து அவங்க கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத மோனிகா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. இந்திராணி குடும்பத்தை அசிங்கப்படுத்தலாம்னு சொல்லிட்டு நம்ம ஒரு திட்டத்தை போட்டோம்னா எல்லா உண்மையும் இந்த அகில சிவாவும் கண்டுபிடிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு அவங்க அதிர்ச்சி அடைவோம். அடுத்து பார்த்தோம்னா போலீஸ்காரங்க வந்து பொன்னியை விட்டுருந்தாங்க. அப்புறமா இவர் அரெஸ்ட் பண்ணி அவங்க கூட்டிட்டு போகவும் உடனே பொன்னி ஓடி வந்து அவங்க அயலியை வந்து கெட்டி பிடிச்சிட்டு அவங்க கண்கலங்கி அழுறாங்க.
அண்ணி என்னை காப்பாத்திட்டீங்க அண்ணி, நீங்க ரெண்டு பேரும் மட்டும் இல்லைன்னா என்ன நடந்திருக்குன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சிவா கிட்டே வந்து அவங்க கெட்டி பிடிச்சி அழுதுட்டு இருக்கிறாங்க. அண்ணா நீங்க சொன்ன மாதிரிக்கே என்னை காப்பாத்திட்டீங்கன்னா அப்படின்னு சொல்லிட்டு சிவா கிட்டையும் அவங்க அயலி கிட்டையும் பொன்னி வந்து இந்த மாதிரி சொல்றதை பார்த்துட்டு கபிலன் வந்து ரொம்பவே எரிச்சலோட இருந்துட்டு இருக்கிறாங்க. என்ன எதுக்காக இப்படி எல்லாம் வந்து பண்ணிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, நீ போ, நீ என் கூட கூட பிறந்தவனா இருந்தாலும் ஆனா எனக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது என்னை கைவிட்டுட்டு போயிட்ட. ஆனா இவர் என் கூட பிறக்கல, ஆனா இவர் எனக்கு அண்ணன் மாதிரிக்கு தான். சிவா அண்ணனும் சரி அயலி அண்ணியும் சரி அவங்க ரெண்டு பேருமே என்னை வந்து காப்பாற்றி இருக்கிறாங்க. இனிமேல் உண்மையில சொல்லப்போனா இவர் தான் என்னுடைய அண்ணன் அண்ணி அப்படின்னு சொல்லவும் இதை கெட்டதுமே ரித்திகா வந்து அப்படியே முறைச்சு பார்த்துட்டு இருக்கிறாங்க. பாத்தீங்களா அத்தை, அவ எப்படிலாம் பேசிட்டு இருக்கான்னு பாத்தீங்களா அப்படின்னு சொல்லவும் இப்போ செல்வநாயகி சொல்லிட்டு இருக்கிறாங்க, நீ என்ன சொன்னாலும் சரிதான், என் பொண்ணை அந்த பிரச்சனையிலேருந்து அழைச்சிட்டு வந்தது அவங்க ரெண்டு பேரும் தானே அப்படின்னு சொல்லிட்டு உடனே செல்வநாயகி அவங்க ரெண்டு பேருக்குமே thanks சொல்றாங்க. அதுக்காக நீ ரொம்ப ஓவரா இருந்து உரிமை எடுத்திருக்க கூடாது, என் பொண்ணை வந்து இந்த பிரச்சனையிலேருந்து ரெண்டு பேரும் காப்பாத்திருக்கிறீங்க, அதுக்காக நான் உங்களுக்கு நன்றி சொல்லனே தவிர மற்றபடி என் புருஷ விஷயத்துல நான் அப்படியே தான் இருக்கிறேன். நீ அவரை சார்ந்தான் கூப்பிடணும், உனக்கு அப்பான்னு கூப்பிடுறதுக்கு எந்த உரிமையும் கிடையாது, வா பொண்ணு அப்படின்னு சொல்லிக்கிட்டு செல்வநாயகி அழைச்சிட்டு போகவும் அப்போ வந்து அவங்க உதய பெருமாள் வந்து அவங்க ரெண்டு பேரையும் பார்த்து அவங்க கண்கலங்கி அழுதுகிட்டே போறாங்க, எதுவுமே பேச முடியாம. அடுத்ததை பார்த்தோம்னா இந்திராணி தான் காட்டுறாங்க. இந்திராணி அயலி சிவா கிட்டே வராங்க. உடனே வந்து இந்திராணி சொல்லிட்டு இருக்கிறாங்க, இந்த குடும்ப கௌரவத்தை நீங்க ரெண்டு பேரும் காப்பாத்திட்டீங்க, நீங்க ரெண்டு பேரும் இல்லைன்னா அந்த மோனிகா என்ன பழி வாங்குறேன்னு சொல்லிக்கிட்டு என் தங்கச்சியை வச்சு அவ என்னை வந்து பழி வாங்குறேன்னு சொல்லிட்டு அவ முடிவு எடுத்துட்டா. ஆனா எல்லா பிரச்சனைக்கும் நீங்க ஒரு முடிவு கட்டிட்டீங்க, உண்மையிலே நான் உங்களுக்கு ரொம்பவே நன்றி சொல்றேன் அப்படிங்கவோ உடனே அயலி சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன நீ இப்படிலாம் வந்து எல்லாரும் நன்றி சொல்லிட்டு இருக்கிறீங்க, இது நம்ம குடும்ப பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்க நினைச்சோமே தவிர பொன்னியை வந்து நாங்க வேற யாரும் நினைக்கல, என்ன இருந்தாலும் சரிதான், பொன்னி வந்து சிவாவுக்கு தங்கச்சி முறை, அதனாலதான் நாங்க அவளை வந்து காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே இந்திராணி சொல்றாங்க, இங்க பாரு தங்கச்சி முறை அப்படின்லாம் சொல்லி உறவு கொண்டாடிட்டு இருக்க கூடாது, இன்னும் நீங்க வந்து எங்க சித்தப்பா தான் சிவாவோட அப்பான்னு சொல்லிட்டு இது வரைக்கும் எந்த ஆதாரமும் கிடையாது, நீங்க நிரூபிக்கவும் இல்லை, அதனால பொன்னி விஷயம் வேற இது சிவாவோட விஷயம் வேற, அதுக்கு இதுக்கும் முடிச்சு போட்டு நீங்க வந்து உறவு கொண்டாடிட்டு இருக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போவோம். அடுத்துங்க பார்த்தோம்னா மோனிகாவை தான் காட்டுறாங்க. மோனிகாட்ட இந்திராணி வெளுத்து வாங்கிட்டு இருக்கிறாங்க. என் குடும்பத்தை அசிங்கப்படுத்தணும்னு சொல்லி தானே இந்த மாதிரிலாம் நீ பண்ணுன, பாத்தியா கடைசியில பொண்ணு எந்த தப்புமே இல்லைன்னு சொல்லிக்கிட்டு அயலி வந்து நிரூபிச்சிட்டு அப்படின்னு சொல்லவும், இதுக்கு மலையாது என் குடும்ப விஷயத்துல நீ எதுவும் வாலாட்டாம இரு, இதுக்கு மேலேயே என்னை அசிங்கப்படுத்தணும்னு சொல்லிக்கிட்டு நீ ஏதாவது பண்ணணும்னு வச்சுக்கினேன், அதுக்கப்புறம் என்னை பத்தி உனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லவும் அப்படியே மோனிகா கோவத்தோட அவங்க கார்ல ஏறி போயிருந்தாங்க. அடுத்தங்க பார்த்தோம்னா வந்து பொன்னியை தான் காட்டுறாங்க. பொன்னி வந்து அழுதுகிட்டு இருக்கவோ இப்போ சிவாவும் அயலியும் வந்து அவங்களுக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருக்கிறாங்க. பொன்னின்னு அழாத பொன்னி, அதுதான் நீ தப்பு பண்ணலன்னு சொல்லிக்கிட்டு நிரூபிச்சாச்சுல்ல அப்படின்னு சொல்லும் போது அப்போ பொன்னி சொல்றாங்க, நீங்க மட்டும் கரெக்டான நேரத்தில் அவனை அழைச்சிட்டு வரலன்னா என்னுடைய நிலைமை என்ன ஆயிருக்கும்னு நினைக்கும் போதே எனக்கு ரொம்ப பயமா இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க அழுதுட்டு இருக்கவும் அவங்க ரெண்டு பேரும் வந்து பொன்னிக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ இந்திராணி அங்கே வரவும் அப்போ சிவா வந்து பொன்னி கிட்ட பேசுறதை பார்த்துட்டு அவங்க ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. என்ன இருந்தாலும் சரிதான், கபிலன் கூட பொன்னிக்கிட்ட இந்த மாதிரிலாம் பேச மாட்டான், ஆனால் சிவா வந்து எவ்வளோ அக்கறையோட அவன் வந்து பொன்னிக்கிட்ட அவன் பேசிட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு இந்திராணி சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்ததான் அந்த கதையை என்ன மாதிரி கொண்டுட்டு போறாங்கன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.